இப்போ நம்ம பார்க்கக்கூடியது முக்கிய விருதுகளை பற்றி பார்க்க போகிறோம். 2023 ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடியது. இது நிறைய இருக்கிறதுனால பார்ட் 1ஆக மட்டும் இப்போதைக்கு பார்ப்போம். இதில் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப டீட்டெயிலிங்காக எதையுமே சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம எப்போதுமே டீட்டெயிலாக தான் சொல்லுவோம். ஆனால் ரொம்ப இது டைமிங் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால வெறும் என்ன மேட்ரோ அதை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் இதோட பேக்ரவுண்டில் என்ன இருக்குங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கிங்க, தேடி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? சரி, சாஸ்திர ராமானுஜம் விருது. ஓகேங்களா? அந்த சாஸ்திரா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அவங்க கொடுப்பாங்க 2023. இது எதுக்கு அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸுக்கு ரூஜியா சாங் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 2023 பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளவுடியா கோல்டின். கிளவுடியா கோல்டின். இவர் என்ன நாடு அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சிங்க. அமைதிக்கான நோபல் விருது பெற்றவர் நர்கீஸ் முகமதி. நர்கீஸ் முகமதி. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் ஜான் ஃபாசி. ஜான் ஃபாசி. தாதா சாஹேப் பால்கே விருது ரொம்ப இம்பார்ட்டண்டானது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருது 2021. ஏன்னா இப்போ அவார்டு கொடுப்பாங்க, அந்த கோவிட் டைமில் கொடுக்காதனால அந்த இயருக்கானது 2021. ஓகேங்களா? அதுக்கான அவார்டு வாகிதா ரஹ்மான். வாகிதா ரஹ்மான். நார்மன் போர்லாக் விருது. ஓகேங்களா? இது இந்த விவசாயத்துறை இதில் தரக்கூடியது உலக அளவில். சுவாதி நாயக். சுவாதி நாயக் இந்தியாவை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சுவாதி நாயக் ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்மார்ட் சிட்டி விருது 2022. ஓகேங்களா? இந்தூர் வந்து பெற்றிருக்கு. இந்தூர் எம்பியில் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ராமன் மகசசே விருது. ஓகேங்களா? ராமன் மகசசே விருது அதாவது ஆசியாவுக்கான நோபல் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. ரவி கண்ணன் அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க. இவர் என்னென்னா ஆன்காலஜி, இந்த புற்றுநோயெலாம் இருக்குல்ல, அந்த புற்றுநோயை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்காக இவர் கொடுக்குறாங்க. ரவி கண்ணன் ஆன்காலஜிஸ்ட். ஓகேங்களா? டாக்டர். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கலாச்சார பாரம்பரிய மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான யுனெஸ்கோவின் ஆசிய பசிபிக் விருதை பெற்ற ரயில்வே நிலையம் பைக்குல்லா ரயில்வே நிலையம் எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. கலாச்சார பாரம்பரிய மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பிற்காக யுனெஸ்கோவின் விருது பெற்றது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது பைக்குல்லா ரயில்வே நிலையம். லோகமானியா திலகர் விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு தந்திருக்காங்க. சர்வதேச எனி விருது, எனி இன்டர்நேஷ்னல் எனி அவார்டு. ஓகேங்களா? தலப்பில் பிரதீப். தலப்பில் பிரதீப் அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க. எகிப்தின் ஆர்டர் ஆஃப் நைல் விருது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. எகிப்தோடைய அவங்களுக்கு இப்போ நம்மளுக்கு எப்படி பாரத ரத்னா இதெல்லாம் கொடுக்குறாங்களோ அந்த இந்திய பிரதமருக்கு தந்திருக்காங்க ஆர்டர் ஆஃப் நைல் விருது. ஓகேங்களா? பென் பின்டர் விருது. ஓகேங்களா? இது வந்து பென் பின்டர் விருது மைக்கேல் ரோசன் அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க.
காந்தி அமைதி விருது 2021 கீதா பிரஸ், நிறைய அந்த தேசிய இதெல்லாம் வெளியிடக்கூடிய கீதா பிரஸ் வந்து தந்திருக்காங்க. காந்தி அமைதி விருது கீதா பிரஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுங்க. அந்த காந்தி அமைதி விருது, இந்திரா காந்தி விருது இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 57வது ஞானபீட விருது 2022 தாமோதர் மௌசோ, தாமோதர் மௌசோ அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் என்ன மாநிலம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சு வச்சுங்க சும்மா. சர்வதேச புக்கர் விருது, இன்டர்நேஷ்னல் புக்கர் ப்ரைஸ், ஓகேங்களா, ஜார்ஜி கோஸ்டினினோ இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜார்ஜி கோஸ்போடினோ, ஓகேங்களா. இந்த நேம்லாம் வந்து கொஞ்சம் இங்கிலீஷில் இருக்கிறத இது பண்ணிக்கங்க, இங்கிலீஷில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.